Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை நிர்ணயம் செய்வது தொடர்பாக திருச்சியில் மத்திய நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டனர். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை 17% 22% உயர்த்த வேண்டுமென மத்திய அரசுக்கு தமிழக அரசு கோரிக்கை விடுத்தது. அதன்படி தமிழகத்திற்கு 3 குழுக்களை மத்திய உணவுத்துறை அனுப்பியுள்ளது. அக்குழுவினர் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் உள்ள வாளாடி, வேலாயுதபுரம் உள்ளிட்ட 6 இடங்களில் மத்திய குழு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டது. அப்போது நெல் மணிகளின் சேதங்களை பதிவு செய்து கொண்ட குழுவினர் நெல்லின் தன்மை, அதன் ரகங்கள் குறித்து ஆய்வு செய்தனர். பின்னர் நெல் மாதிரிகளை சேகரித்து அதனை இயந்திரத்தில் வைத்து பரிசோதனை மேற்கொண்டனர். அதேபோல திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்களிலும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். செம்பேடு, தாராட்சி, நத்தம் ஆகிய பகுதிகளில் ஆய்வு செய்த அவர்கள் நெல் மாதிரிகளை சேகரித்தனர். அப்போது விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் அவர்கள் கேட்டறிந்தனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் சேதமடைந்த நெல் மணிகளை நேரில் ஆய்வு செய்தார்.
நம்முடைய நெற்கொள்முதல் நிலையங்களில் சேமித்திருக்கும் நெற்களின் ஈரப்பதம் நம்முடைய நிலத்திலே இருக்கும் சரி, அப்புறம் விவசாயிகள் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிற ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ நம்மளுடைய நுகர்பொருள் வாணிப கழகம் மூலியமா நம்ம 17% அப்படிங்கிறதா நம்மளோட ஒன்றிய அரசு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு அப்பர் லிமிட். அந்த 17% மேலே வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த நெல்லை வந்து நம்மளால வாங்க முடியாது. வட தமிழக மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்காங்க. நேற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு டிபிசிஸை வந்து அவங்க ஆய்வு பண்ணாங்க. இன்னைக்கு நம்மளோட திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இங்கே செக் பண்ணுறது என்னன்னா, பேசிக்லி நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்க எவ்வளோ மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அதோட ஆவரேஜை எடுத்து அடுத்த கொள்கை முடிவு எடுக்கிறதுக்கான ஆய்வுக்கான துவக்கம் இங்கே ஆரம்பிச்சு இப்போ அடுத்து 2 காக்கவாக்கம், அப்புறம் வந்து பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி எல்லா தாலுக்குலேயும் ஒரு ஒரு டிபிசிஸ் பார்க்குறாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.